ஆ!
நாங்கள் அறிவோம் இந்த வலியின் வேதனையை. நாங்கள் அறிவோம் உங்கள் மனதின் வலியையும். தன்வந்தராலயா உடல் மற்றும் மனம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் பஞ்சகர்ம ஆயுர்வேத சிகிச்சைகள் மூலம் நிரந்தர தீர்வு.
உங்களுக்கு பிடித்த சுவைகளில் நீங்கள் விரும்பிய தரத்தில் பொடரான் ட்ரிங்க்ஸ்.
சாம்ராட் ஆன்மீக சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கொங்கு சோழர்களால் கட்டப்பட்ட பூங்கோதை நாயகி அம்மாள் மற்றும் புற்றிடம் கொண்டீஸ்வரர் திருக்கோயில தான் இருக்கும். மிகவும் பழமையான ஆலயம். இங்க இருக்கிற சிவனுக்கு என்னென்ன சிறப்பு பூஜைகள் எல்லாம் பண்றாங்க, இங்க வந்தா என்ன நன்மைகள் நடக்குதுன்னு இந்த காணொலியில தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே. கொங்கு நாடு சோழ மன்னர்கள் ஆட்சி செஞ்ச சோழ நாட்டோட தென்கிழக்கு பகுதியவே கொங்கு நாடுன்னு அழைச்சிருக்காங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர், தருமபுரி, ஈரோடு, கேரளால பாலக்காடுன்னு கர்நாடகா சாம்ராஜ் நகர் வரைக்குமே கொங்கு நாட்டோட எல்லைகளா அமைஞ்சிருந்திருக்குங்க. நொய்யல் நதி பண்டைய காலத்துல காஞ்சி நதின்னு சொல்லியிருக்காங்க. கொங்கு தேசத்தை ஆட்சி செஞ்ச கொங்கு மன்னர்கள் கோயில் எழுப்புறதையும் அவருக்கு சிறப்பு பூஜை பண்றதுமே தலையாய பணியா இருந்திருக்காங்க. இறைவன் மீது ரொம்ப பக்தியோடவும் பேரன்போடவும் இருந்திருக்காங்க மக்களே. தமிழ்நாட்டுல காவிரி நதிக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். காவிரி தாய், பொன்னி நதின்னு எவ்வளவு சிறப்பு பேர்களோடு அழைக்கிறோம். அதே மாதிரி நொய்யல் ஆற்றை சிறப்பிக்கும் வகையா பண்டைய காலத்துல கொங்கு சோழர்கள் நொய்யல் ஆற்றங் கரையோரத்திலையும் சிற்றோடைகளையும் துணை நதிகள் எல்லா இடத்துலையுமே ஆலயங்கள் அமைச்சு சிறப்பா வழிபாடு செஞ்சு வந்திருக்காங்க. இந்த காணொளியில நம்ம புற்றிடம் கொண்டீஸ்வரர் பூங்கோதை நாயகி அம்மன் ஆலயத்தை பத்தி சிறப்பா பார்க்க போறோம். புற்றிடம் கொண்டீஸ்வரர் பஞ்சபூத தலமான ஆகாயத்தலம் சிதம்பரத்தையும் மண் தலமான திருவாரூரையும் குறிக்குதுங்க.
பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்துல இருந்து உதவி பெறும் கோயிலா இருந்திருக்குங்க. அதுக்கான பட்டயமும் கோயில்ல இருக்கு. கோயிலோட தென்புறத்துல நொய்யல் ஆற்றோட கலக்கக்கூடிய ஒரு ஓடையும், வடபுறத்துல நவகோடி நாராயணன் பெருமாள் ஆலயமும் அங்காள பரமேஸ்வரி ஆலயமும் அமைஞ்சிருக்கு. காலப்போக்குல பருவநிலை மாற்றங்கள், ஆட்சி மாற்றங்கள்னால கோயில் சிதலமடைஞ்சு பிற்காலத்துல ஊர் பிரமுகர்கள்லாம் ஒன்று கூடி நிறைநிலா வழிபாடு மன்றம் அமைச்சு பாலாலயம் செஞ்சு திருவுருவங்கள் எழுப்பி வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. கோயிலோட மூலவரும் உற்சவரும் புற்றீஸ்வரரா இருக்காரு. தாயார் பூங்கோதை அம்மாள், ஸ்தல விருட்சம் வில்வ மரம், திருமுறை நெறிய பின்பற்றி பூஜைகள் பண்றாங்க. புராண பெயர் ஒற்றைக்கால் மண்டபம்னு சொல்றாங்க மக்களே. ஆலயத்துல காலையும் மாலையும் ரெண்டு வேளைகளையும் யாகங்களும் வேள்விகளும் சிறப்பா நடத்துறாங்க. தினமுமே ஆயிரத்தி எட்டு மலர்களை வச்சு பூஜை பண்றாங்க. இது தவிர முருகன் வழிபாடு ரொம்ப விசேஷமா பண்றாங்க. தினமுமே ஆயிரத்தி எட்டு அர்ச்சனை நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டுமே சித்திரை திருவிழா பெரு விழாவா பத்து நாள் கொண்டாடுறாங்க. பத்து நாட்களுக்குமே வேள்விகள், திருமஞ்சனம், புனித நீராடு, பக்தர்களுக்கு அன்னதானம்னு சிறப்பா பண்றாங்க. கற்பகத்தரு, சந்திரவட்டம், பூத வாகனம், நாக வாகனம், இடப வாகனம், வெள்ளை யானை வாகனம், கைலை மலை ராவணன் வாகனம், குதிரை வாகனம்னு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வாகனத்துல பஞ்சமூர்த்திகளோட திருவீதி உலா நடக்குது. திருமண தடை இருக்கிறவங்க இந்த ஆலயத்துல வந்து ஈசனையும் அம்பாளையும் மனமுருகி வழிபாடு செஞ்சா திருமணம் கைகூடி வருதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மழலை பாக்கியம் ஈசன் அருள்கிறார். திருக்கோயில்ல முப்பத்தி மூணு அடி உயரமும் பதினெட்டு அடி அகலமும் கொண்ட திருத்தேர் ஆலயத்துல இருக்குங்க. மிக முக்கியமான தகவல், கோயில்ல வேண்டுதல் பெட்டி வச்சிருக்காங்க. அதுல பக்தர்கள் இறைவனுக்கு வைக்கிற கோரிக்கைகள், வேண்டுகோள் எல்லாத்தையுமே தினமும் நடக்கிற வேள்வி பூஜையில வாசிச்சு அதற்கான நிவர்த்தி கிடைக்குது. இத்தகைய சிறப்புமிக்க ஆலயத்துக்கு எல்லாரும் வந்து இறையருள் பெறுங்க. இந்த ஆலயம் கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற வழியில ஒத்தக்கால் மண்டபம்ங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்கு. இது போல பழமையான புராண காலத்து ஆலயங்களும் அவற்றோட சிறப்பு அம்சங்களை தெரிஞ்சுக்க சாம்ராட் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.
ஹலோ,
லொகேஷன் வந்துட்டேன் சார்.
கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணப்பா.
சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியில் நீங்கள் அட்வான்ஸாக கேப் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுவோம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக் கூட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.